ஹாய் பட்டுச்சுட்டீஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? அதாவது ஒரு காட்டில் சிங்கராஜா ரொம்ப வருத்தமாக அம்மா உட்காந்துருந்துதான். ஏன் இப்படி உட்காந்துருக்குதுன்னு எல்லா மிருகங்களும் தனக்குள்ளே பேசிக்கிடுச்சான். அப்போ வந்து அந்த சிங்கராஜாவுக்கு பல்லு வலின்னு சொல்லி குரங்கு போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து எல்லா மிருகங்கள்கிட்டையும் யோசனை கேட்டுச்சான். சிங்கராஜாவுக்கு ரொம்ப பல்லு வலிக்குதாம்மா, அவர் ரொம்ப வருத்தமாக இருக்கிறாரு, யார் அவருக்கு போய் வைத்தியம் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு யோசனை சொல்லிச்சான். கழுதை வந்து நான் வேணா எட்டி உதைக்கட்டுமா, சிங்கராஜாவோட பல்லு விழுந்துரும் இல்லையா அப்படின்னுச்சான். அந்த ஜிராஃபி வந்து நான் வேணா உயரமாக இருக்கிறதுனால என் காலால் அவர் தலையில் வச்சு அழுத்துனா பல்லெல்லாம் விழுந்துரும் இல்லையா அப்படின்னுச்சான். இப்படி ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு யோசனை சொன்னாலும் அதுங்க மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. என்னென்னு, ஐயையோ சிங்கராஜா பக்கத்தில் போகவே பயமாக இருக்குமே, நாங்கள் போய் வைத்தியம் சொல்கிறதாவது ஒன்றாவது, எங்களால் முடியாதுப்பா அப்படின்னு எல்லா மிருகமும் சொல்லிருச்சான். கரடி, யானை, அவ்வளோ வலிமையான யானை கூட ஐயோ நான் போக மாட்டேன் அப்படின்ட்டுருச்சான். உடனே வந்து அந்த குரங்கு போய் சொல்லிச்சான், சிங்கராஜா எல்லாரும் உங்கள் பக்கத்தில் வர பயப்படுறாங்க, நான் வேணால் போய் ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படிங்க. சரி ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிச்சான் சிங்கராஜா. அப்போ அந்த வழியாக ஒரு குட்டி எலி போயிட்டு இருந்துச்சான். அந்த எலிக்கு வந்து சிங்கராஜாவோட வருத்தத்தை பற்றி எல்லாரும் பேசிக்கிறத பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்துச்சான். சரி நம்ம போய் சிங்கராஜாவுக்கு ஏதாவது சொ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சிங்கராஜா சிங்கராஜா வருத்தப்படாதீங்க, நான் உங்கள் வந்து உங்கள் பல்வலியை குணப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிச்சான். எப்படி அப்படின்னு சொல்லிச்சான். நீங்கள் வாயை திறங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுச்சான். உடனே சிங்கராஜா வாயை திறந்து காட்டுச்சான். அதில் வந்து நிறையா அது மாமிசம் சாப்பிடுது இல்லையா, அந்த பீசஸ் எல்லாம் போய் பல்லில் ஒட்டிக்கிடுச்சாமா. அதை பார்த்துட்டு சிங்க எலி சொல்லிச்சான், சிங்கராஜா நீங்கள் நிறையா மாமிசமெல்லாம் சாப்பிட்றீங்க இல்லையா, மீட்டு மற்ற விலங்குகளோட இறைச்சியை சாப்பிட்டீங்கல்ல, அதெல்லாம் போய் பல்லில் ஒட்டிக்கிச்சு, அதுதான் இப்போ வந்து போய் பல்லோட சந்தில் அதெல்லாம் போய் ஒட்டிக்கிச்சு, அதனால தான் இப்போ உங்களுக்கு வலி அதிகமாயிடுச்சு, நான் அந்த இதெல்லாம் எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஷார்ப்பான பல்லால் அது எல்லாத்தையும் எடுத்து விட்டுருச்சான். எடுத்து விட்டதுக்கப்புறம் சிங்கராஜாவுக்கு வலி போயிருச்சான். உடனே அது, நீ உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் எனக்கு நீ வைத்தியம் பார்த்து இதை சரி பண்ணிட்ட, உனக்கு ரொம்ப thank you அப்படி சொல்லிச்சான். உடனே அந்த குட்டி எலி வந்து, ஆமாம் ராஜா, உருவத்தில் சின்னதாக இருக்குதுன்னு யாரும் வந்து யாரையும் தப்பாக நினைக்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு சிலர் அப்படி தான் நினைக்கிறாங்க, உங்களுக்கு நான் உதவி செஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னால் உங்கள் பல்வலி போயிருச்சுன்னு நான் ரொம்ப இப்போ ஹாப்பியாக இருக்கேன், நீங்களும் ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சான். அப்போது இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க சுட்டீஸ்? அதாவது நம்ம நல்லா ப்ரஷ் பண்ணணும், சரியா? ரெண்டாவது, சின்ன உருவம் தானே அப்படின்னு யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது. அது காட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் அதால் பல்லு வலியை பொறுக்க முடியல இல்லையா? அதனால் அது ஒரு சின்ன உயிரினம் தானே அவரை காப்பாத்துச்சு. அது மாதிரி நீங்களும் குட்டியாக இருந்தாலும் நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது, சரிங்களா?
ஓகே, அதே மாதிரி டெய்லி டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும். மார்னிங் ஒன் டைம், நைட்டு பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன் டைம். அப்போ தான் நம்ம பல்லு சுத்தமாக இருக்கும். பல்லு வலி சிங்கராஜா மாதிரி நாமளும் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நல்லா ப்ரஷ் பண்ணணும், சரிங்களா? ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கம் போல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.